PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன தெரியுதா?
என்ன இது?
இதான் பிணம் சுடுகோல்.
சுடுகோல்.
எங்க பரம்பரை சொத்து.
அப்படியா?
இந்த போனங்க வரும், போனம் எரிக்கும் போது இந்த வயசான போனங்களா இருந்தா புஷ்ஷுன்னு போடும். ஒன்று வந்து இஞ்சி குச்சி செத்து போட்டு, தூக்கு மாட்டின்னு செத்து போட்டு, இதெல்லாம் தூக்கி வந்து கொளுத்துவாங்க.
ஆமா.
அது கொஞ்சம் திமிரு பிடிச்சி போனமா இருக்கும்.
அப்படியா?
இந்த இப்படி வரப்பா எழுந்துக்கும். எழுந்துக்கும் என்ன பண்ற, இந்த தடியால ஒரே அடி அடிக்கிற.
அப்படியே செய்கின்றேன் ஐயா.
அப்படி அடிச்சுன்னா அது நெருப்போட நெருப்பு பட்டு எரிஞ்சு போடும்.
ஆகட்டும்.
இது ஒரு வேலை.
என்ன வேலை?
இந்த வேலை மட்டும் இல்லை, அது பாரு, அது ஒரு பசங்க இருக்குது இல்லை, அந்த பசங்க வீட்டிய பாதி உயிர் போகணும், பாதி உயிர் போவாட்டமா இருக்குது.
ஆமாம் இருக்குது.
அதை என்ன பண்ற, வெட்டி சதை வேற, தோல் வேற, எலும்பு வேற, குதிரை வேற, தனித்தனியாக எத்தனை கொடுக்கணும் எனக்கு.
என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவா ஆண்டவா ஈசா கைலை வாசா, இதுவும் உன் விதி செயலா?
எப்பா வா இரு, என்ன சமாச்சாரம்? உன்னால முடியாதுன்னா சொல்லு, ஒன்னே வேணாப்பா, நீ இல்லைன்னு சொல்லிட்டு போயிடு.
ஐயா செய்கின்றேன் ஐயா, செய்கின்றேன். இல்லை இல்லை, நான் செய்கின்றேன். மாண்டதோர் பசுவின் கண்டை பகிர்களை அறுத்து தோலை,
மாண்டதோர் பசுவின் கன்றை மகிப்பனை அறுத்து தோலை
மாண்டதோர் பசுவின் கண்டை மகிழ்களை அறுத்து தோலை,
தோலை ஆண்டவா வேறு வேலை அதில் வரும் மாமிசத்தை தண்டவா வேறு வேறு தனித்தனியாக பிரித்திடுறையா ஐயா ஐயா.
தாண்டவா உனது சொற்போ அதில் மனதில் எப்படி துணிவே
சுவாமி மனது எப்படி பிடிக்கே,
கைலை வாசா மனதில் எப்படி
மனது எப்படி பிடிக்கே சுவாமி. சுவாமி சுவாமி.
சுவாமி சுவாமி சுவாமி.
சுவாமி, நீங்கள் உரைத்தபடி அதோ அங்கிருக்கும் அந்த பசுங்கன்றை தோல் வேறு சதை வேறு எலும்பு வேறாக கூறு போட்டு வந்து இருக்கின்றேன்.
அடே அப்பா எப்பா சாமி, நானே செய்திருந்தா கூட இந்த வேலையை இப்படி செய்திருக்க மாட்டேன் முடியுது. இவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டுக்கிறீங்க. சரி சாமி, இந்தா குடி. பொறுப்பு உங்ககிட்ட ஒப்பாச்சிட்டேன்.
ஆகட்டும்
கடைசியா ஒரு வேலை, அந்த வேலை நீ செய்வியா செய்ய மாட்டியான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஐயா, நீங்கள் சொல்லுங்கள் ஐயா. நான் அடிமை, நீ என் ஆண்டே. நீ இட்ட கட்டளையை நான் தட்டாமல் செய்யக்கூடியவன்.
என்ன காலையில கல் குடிக்கிற பழக்கம்.
அப்படியா?
நீ என்ன பண்ற?
என்ன செய்ய வேண்டும்?
எங்க நான் அதிகமாகலாம் சாப்பிட மாட்டேன். ஒரு 4 படி கல் குடிச்சிருந்தேன் அப்போ. இப்ப வயசாகி போச்சு, அதிகமா சாப்பிடறதில்ல.
அதனால சாப்பிடறதில்லை.
ஒரு 12 படி கல் குடிப்பேன்.
அப்படியா சுவாமி?
அதான கல் எங்க இறக்குறாங்களோ போய் அந்த கல் வாங்கி ஊறி கட்டி தூக்கி என்கிட்ட கொடுத்துடணும்.
கொடுத்து விடுகின்றேன்.
நான் குடிச்சிட்டு கட்டில மேலே படுத்துக்குவேன்.
படுத்துக் கொள்ளுங்கள்.
நீ என்ன பண்ணுவ? ஆண்டை படுத்துனு காலு கையெல்லாம் தொட்டு தொட்டு கொடுக்கணும்.
ஆகட்டும் ஐயா, உன்னுடைய கை கால் கரத்தை பிடித்து விடுகின்றேன் ஐயா.
இதெல்லாம் செய்யணும். வா, நான் சின்ன குடிக்காரன் தான், தப்பா நினைக்காத.
இல்லை.
நீ எந்த வேலை செய்யோ செய்ய மாட்டியோ சொல்லும் பாரு கல், அது மட்டும் உரி கட்டி போய் தூக்கி வந்துரு.
ஆமா, எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து உங்களுக்காக நான் எடுத்து வருகின்றேன்.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
ஆகட்டும் ஐயா. இறைவா, இதுவும் விதி செயலா இறைவா? இந்த ஹரிச்சந்திரனுக்கு இப்படிப்பட்ட வேலையை கொடுத்திருக்கின்றார். எல்லாம் உன்னுடைய விளையாட்டு இறைவா. அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இது சிவமே. அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இது சிவமே.
அரணே கங்காதரனே உந்தன்
அடியே உந்தன் அருள் கொள்ள,
அடியே இந்த வேடம் கொல்ல
அடியே உந்தன் அருள் கொள்ள.
அவை தாமும் அரணே அரணே.
வாங்க வாங்க டேய், வாங்க. மாமா
ஆமா, ஆத்துல எல்லா வேலையும் சிறப்பாக நடக்குதா?
எந்த வேலையும் நடக்கல, போட்ட வேலை போட்டபடியா இருக்கு. ஆமா மாமே.
அப்படியே நடக்குதா?
ஆமா.
என்ன இது, பணத்தை கொட்டி வாங்கியிருக்கமே, என்ன பண்ணிட்டு இருக்காளுங்க தெரியலையே. சரி, என்ன ஏதோ பேசுறதுக்கு இறைச்சல் கேட்குது, யார் இது?
மாமா மாமா
ரெடி வாங்க நான்
மாமே மாமே தாசம் தாசம் தாசம்.
மாமே, நான் யாருன்னு தெரியுதா?
யார் நீங்க?
நான் தான் சரவண எங்க சுரேஷ்.
அடே அடே நம்ம சுரேஷ்.
ஆமா
சுவாமி எப்படி தெரியுதோ கிருஷ்ணசாமிங்கிற கதையிலையோ அவருடைய மகன் பேர் தான் சுரேஷ்.
நீ யாரு? ஆமா. ஓஹோ, சுரேஷ். நீ சுரேஷா? ஆ சரி விடு.
ஆமா, நான் நரேஷ்.
ஓ, நீ நரேஷா? சரி விடு, வாங்க.
ஆமா ஆமா.
ஆமா, எதுக்கு வந்துருங்க?
இப்ப எதுக்காக வந்திருக்கிறது தெரியுமா?
என்ன காரணம்?
நாளைக்கு திதி வருது அல்லவா?
ஆமா, நாளைக்கு ஆத்துல திதி வருது.
உங்களுக்கு ஞாபகமே இல்லையா?
இப்பதாங்க ஞாபகம் வருது.
திதி வருதல்லோ, அதனால காட்டுக்கு சென்று நாமளே தர்பை எல்லாரும் அறுத்து செல்ல போகின்றோம்.
ஆமா. ஆஹா ஆஹா.
உலகத்துல யார் வருது?
ஏத்துல யாரும் இருக்காமா?
ஏமாமா இவ ஆத்துல இருந்து இவன் வந்துட்டு இருக்கா, எங்க ஆத்துல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன், உங்க ஆத்துல இருந்து யார் வரத்து?
ஆ ஆஹா. ஏ யாத்துல இருந்து நீ கவலைப்படாதீங்க.
யார் போட்டு? நம்ம ஆத்துல யார் போட்டு?
நம்ம ஏன் கஷ்டப்படுறேன்?
ஆமா
நம்ம பணத்தை கொட்டி கொடுத்து வாங்கிருக்கோம் இல்லையா? எச்சாலா கொடுத்து அது எங்க இருக்க? சந்தி போற போறவா. ஏ சந்தி,
சுவாமி. ஆமா, அவெல்லாம் யாரு சுவாமி?
அது இருக்கட்டும். ஆத்துல ஒரு வேளை சேத்துல எப்ப பார்த்தாலும் ஆயிடுச்சுன்னா இருந்தாக்கா இந்த வீடு ஆத்து விளங்குறதா இல்லையா?
சுவாமி, நீங்கள் காலால் எடுக்கக்கூடிய வேலையை கரத்தால் செய்து முடிக்கின்றேன்.
செய்யணும். பணத்தை கொட்டி கொடுத்துக்கிறேன், சும்மா கிடையாது.
ஆகட்டும்.
பத்தி அசலாத்து பிள்ளைங்களாம் வந்து எதுக்கு வந்துக்கிறாங்க தெரியுமா?
எதற்காக சுவாமி?
நாளைக்கு ஆத்துல திதி வருது. அதான் மாவெல்லாம் முஸ்த தரப்பு எல்லாமே கொண்டுட்டு வரணும். எங்க நான் புள்ள நான் கூப்பிட்டு
சுவாமி, எதற்காக கூப்பிட்டுருக்கேன்?
எது புள்ளையா யார போனா ஆத்துக்க?
சுவாமி, சரிங்க சொல்லுங்க. நான் சென்று உங்களுக்கு தர வேண்டிய முல்லை முஸ்த அனைத்து நான் கொய்து வருகின்றேன் சுவாமி.
யார் நீ?
சுவாமி, மழலை சொல், மழலை சொல், மழலை சொல் மாறவில்லை.
ஆ
என் மகன் பால் பல்லும் சரிவர விடவே இல்லை. தழை புலியும் பாம்பும் அங்கே தனி பாம்பு நிறைந்த காட்டில்
ஐயா ஐயா
குழந்தையை அனுப்புவதற்கு என் குடலதி கொதிக்குதையோ. பழைமறியோரே என்னை பணி உடன் அனுப்புவீரே.
ஐயா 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 ஐயா.
ஐயா, என் மகனை அனுப்ப வேண்டாம்.
ஆ
பால் குடித்த பல்லும் சரிவர விடுவையில் என் மகன் பிஞ்சு மனம் கொடுத்தவன்.
ஆ
அவன் கானகம் அனுபவம் கிடையாது.
ம்.
நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா நான் சென்று அனைத்தையும் கொய்து வருகின்றேன்.
ஆமா, நீ போயிட்டுனா ஆத்துல வேலை நான் போய் செய்வா? நான் செய்வா? நானும் கூப்பிடு. என்னதான் இருந்தாலும் சரி, தாயும் பிள்ளையும் ஒன்றா இருந்தாலும் வாய் வயிறு வேற வேற தான். புரியுதா? உனக்கு கொடுத்த காசுக்கு நீ வேலை செய்ய, உனக்கு கொடுத்த காசு அவன் செய்வான்.
சுவாமி, தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்த சம்பந்தம் இல்லையா
ஐயா? தாய்க்கும் பிள்ளைக்கும் சம்பந்தம் இல்லை ஐயா.
தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்த சம்பந்தம் இல்லையா
ஐயா?
நாய்க்கும் தரத்தான் பொன் நச்சமாற்றுதே என் ராஜா என் ராஜா.
ஐயா. ஆ ஆ
கேக்கும் பிராமண சொல் கேட்டு எடுத்து என் படிக்கே வந்தி என் வாத்து வென்றறியே கண்ணே குலக்கொழுந்தே லோகிதாசா நீ மனமது இறங்கி வா.
ஆ
அடிக்காதீங்க.
ஏண்டா ஏய் இங்க வா அப்படி.
மாமே.
இவன் ஆத்துல இருக்கிற புண்ணங்கெல்லாம் திருடி தோன்றது, திருடி திருடி தானே மண்டையில
ஆமா ஆமா, இவதான் சாப்பிடுறான். மொத்த பிள்ளைங்க தின்னுறான். ஆமா, ஒண்ணு வைக்க மாட்டான்.
ஒண்ணு கூட வைக்கிறது கிடையாது. தீனி மாடு தீனி மாடு தின்றத்தில் தான் இருக்கிறான். மண்டையில கொம்பு மலிச்சுக்கிறா பாரு.
இல்ல மாமு, பொம்பளை முளைக்கல.
இல்லையா இல்லையா? எப்படி சீக்கிரமா சீக்கிரம் சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு.
ராஜா கேட்டிய வேந்தியர் சொன்ன வார்த்தையை தாயும் பிள்ளையும் ஒன்றாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு தானே என்று நம்மளை நாய்க்கும் கீழ்த்தர போல் என்னை பேசிவிட்டார்கள் ராஜா.
அம்மா
ஆகையினா ராஜா, நீயோ அசராத்து பிள்ளைகளோடு சென்று அவருக்கு சேர வேண்டிய பொன்னையும் முல்லையும் முஷ்டையும் அனைத்தையும் கொய்து வருகின்றாய் ஐயா.
அம்மா, அன்பேனும் அமுதொட்டி தென்பேனும் தேனொட்டி வம்பேனு சொல்லுக்கு இடமே தராமல் என்னை வளர்த்து எனது அம்மா. அம்மா, நான் போயிட்டு வரம்மா, நீங்கள் பயப்பட வேண்டாம் அம்மா. நான் யாரம்மா? சூரிய குலத்தில் பிறந்தவன், எனக்கு எந்த ஆபத்தும் ஒன்று வராது. நான் போயிட்டு வரம்மா. அம்மா.
ராஜா.
அம்மா.
சுவாமி
சீக்கிரம் அனுப்பு, நின்றுட்டு இருக்காங்க பாரு.
என் பிள்ளையை சற்று நேரம் அறிவுரை எடுத்து சொல்லி வழி கூட்டி வருகின்றேன் சுவாமி.
சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பிச்சு பார்த்து கூட்டிட்டு போங்கடா.
ராஜா பாலா என்ன காலம் வந்ததோடா,
அம்மா.
பாலா என்ன காலம் வந்ததடா மகனே. ஆ சுதனே.
பாலா என்ன காலம் வந்ததோடா மகனே. ஆ சுகனே. அச்சுத என் வயிறு பற்றுத துயரும், அச்சுத என் வயிறு பற்றுதே துயரும், சுற்றுதே உடலும் பெற்ற
சுற்றுதே என்னுடல் பாலா என்ன காலம் வந்ததடா மகனே. ஆ சுதனே.
ராஜா
அம்மா அழ வேண்டாம் அம்மா. தாயே வீணாய் கலங்கி அழுகாதே. ஆ அன்னையே
தாயே ஆ அன்னையே.
தாயே வீணாய் கலங்கி அழுகாதே.
ராஜா
தங்க நீரமே எங்கும் எல்லோரியே, தங்க நீரமே எங்கும் எல்லோரியே, மலராத மங்களமாய் பாரு தாயே வீணாய் கலங்கி அழுகாதே.
தாயே தாயே ஆ அன்னையே.
அசுராத்து பிள்ளைகளே, என் மகனுக்கு கானகம் என்றால் தெரியாது.
அம்மா
என் பிள்ளையை தங்கள் வீட்டு பிள்ளை போல் கருதி கானகம் சென்று முனிவருக்கு சேர வேண்டிய முல்லை முஷ்டை அனைத்தையும் கொய்து வந்து பத்திரமாக
ஆகட்டும்மா, நாங்கள் பத்திரமா பார்த்துக் கொள்கின்றோம்.
ஆகட்டும்.
அனுப்புங்க.
ராஜா
அம்மா
பார்த்திய வேதியர் மைந்தர்களே, விளம்பு என் பாலகனும்
வேதிய மைந்தர்களே விளங்கும் என் பாலகனும்
அதோ காதகமாய் நம் எதிரே காட்டி வரும் சகுனமடா.
ஆ
வேதனைகள் எது வருமோ, வேதனைகள் எது வருமோ.
ஆ
ராஜா அதோ பார்த்தியா நீதி நெறி உணர்ந்த.
அம்மா.
நீதி நெறி உணர்ந்த.